வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து JOHN DEERE 5050 D tractor G D tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்த அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JOHN DEERE 5050 D model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய வண்டிங்க. 2023 கடைசி ரெண்டாவது மாதத்தில் தான் வண்டி எடுத்திருக்காங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த JOHN DEERE 5050 D டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்கிறனால சேற்றளவு பணிகளுக்கு கேஜர் எல்லாமே பணிகள் செய்ய முடியுங்க. ஹெவியான டாப்புங்க. பம்பர் பெட்டோக்கு வண்டியில் இருக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே இருக்குதுங்க. குறைந்த மணி நேரம் தான் வண்டி உபயோகப்படுத்திக்கிறாங்க. எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 750 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய டூயல் பிடிஓ பவர் ஸ்பீடு கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்ட 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய JOHN DEERE 5050 D டிராக்டருங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டவேட்டர் பணிகள், கலப்பை பணிகள், உழவு பணிகள் அனைத்துக்குமே பார்த்தீங்கன்னா நல்லா அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தருதுன்னு வண்டிக்கார் சொல்லியிருக்காருங்க. ஹெவியான டாப்புங்க. டாப்பில் பார்த்தீங்கன்னா ஆடியோ சிஸ்டம் முதற்கொண்டானது இருக்குதுங்க. ஹெவியான டாப்பில் வண்டி இருக்குங்க. இந்த JOHN DEERE 5050 D tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் ஜமீன் இளம்பிள்ளை அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த JOHN DEERE 5050 D tractor கிடைக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 8,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த JOHN DEERE 5050 D டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.